சாது சுந்தர்சிங் பத்தி நீங்க நிறைய தெரிந்திருப்பீங்க. ஒரு அந்தஸ்துள்ள ஒரு குடும்பத்துல பிறந்து, சிங்க குடும்பத்துல பிறந்தவர். அவருடைய வாழ்க்கையில ஆண்டவர் நேரடியா தரிசனமாகி என்னை பத்தி நீ போய் சொல்லு அப்படின்னோடனே அவர் திபெத் பகுதிக்கு போனார். திபெத் வந்து பீடபூமி. பீடபூமினா மனிதர்கள் வாழ்வதற்கு கொஞ்சம் சாத்தியக்கூறுகள் கம்மியான இடம். அங்கங்கே தான் தண்ணி இருக்கும். அந்த நீர்நிலைகளை சுற்றி தான் கொஞ்சம் கொஞ்சம் வீடு அங்கங்கே இருக்கும். ஒவ்வொரு வீடாக கால்நடையாக கடந்து போய் ஆண்டவரை பற்றி அவர் சொன்னார், சொல்லிக்கொண்டே இருந்தார். அவர் திபெத் பீடபூமிக்கு கடந்து அந்த அந்த அவருடைய பகு ஒவ்வொரு பகுதியாக கடந்து செல்லும் பொழுது பனி புயல் வீசும், அந்த பனி பாறைகள் எல்லாம் இருக்கும். அதெல்லாம் தாண்டி தான் அவர் போனோம். அன்னைக்கு பஸ் வசதி எல்லாம் கிடையாது. ஒரு தடவை அவர் அந்த பனியில போகும்போது அவர் கண்களுக்கு முன்னாடி அநேக சடலங்கள் அந்த பனி தாங்க முடியாம இவரை மாதிரி பாதசாரிகள் மரித்து விழுவதை அவர் கண் கூடாய் கண்டிருக்கிறார். அப்போ ஒரு மனுஷன் குற்றுயிரா துடிக்கிறான், ஐயா என்னை காப்பாத்து காப்பாத்துன்னு. இந்த இவரு இவரு போய் சேர்றதுக்கே உயிருக்கு உத்தரவாதம் இல்லை. அந்த மனுஷனை எப்படி தூக்கி கொண்டு போக முடியும்? அவருக்கு ஆனா மனசு கேட்கல. கண்ணு முன்னாடி உயிருக்கு ஒருத்தன் போராடின்னு என்னை தூக்கிட்டு போய் சேருன்னு சொல்லும் போது எப்படி முடியாம இருக்கிறதுன்னு தெரியாம எடுத்து அவரை தோல்ல போட்டு கொண்டார். போட்டு கொண்டு பனியில கால் புதைய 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 நட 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 நடந்தார். குறிப்பிட்ட தூரம் தாண்டி போகும்போது அவருக்கு தெரிஞ்சிருச்சு இந்த மனுஷன் மரிச்சு போயிட்டான். அந்த மனுஷன் மரணம் அடைஞ்சதும் அவர் அந்த பாறையை கடந்து சமபூமிக்கு வந்ததும் சரியான நேரம். மரித்த தன்னால முயற்சி செஞ்சோம், அவர் ஜீவனோட வரல. சரின்னு அவர் அங்கே அடக்கம் பண்ணிட்டு இந்த எல்லாரும் செத்து போயிட்டாங்க, நம்ம எப்படி வந்தோம்னு பார்த்தா இந்த மனுஷனை தோளில் தூக்கி போட்டதுனால ரெண்டு உடம்பு ஹீட்டு, அவருக்கு வந்து அது வந்து ஹீட் ஜெனரேட் ஆயிடுச்சு. அப்போ செஞ்ச உதவியில கூட ஆண்டவர் அவனுக்கு அவ்வளோ அனுசாரியா இருந்து தன்னால இயன்றதை செய்யறதுல ஒரு நன்மை. நன்மைகளின் நாயகன் என் ஆண்டவர். இவ்வளோ முடிச்சுட்டு ஊழியம் முடிச்சுட்டு அடுத்த இடத்துக்கு போகும்போது ஜனங்க காலை பிடிச்சி கெஞ்சுறாங்க, வேணா சுந்தர் சிங் போகாத, பனி புயல் ரொம்ப கொடுமையா இருக்குது, நீ பத்து கிலோமீட்டர் போறதுக்குள்ள நீ செத்து போயிடுவ. இந்த தண்ணியில அடிபட்டு இறந்தவங்கள நமக்கு தெரியும் இல்லையா? கவர்மெண்ட் வந்து ராட்சத மரங்களை போட்டு அந்த மீட்பு பணியினர் அந்த டெட் பாடியை மீட்பாங்க. ஃபயர் ஆக்சிடென்ட்ல கூட அந்த டெட் பாடியை எப்படியாவது மீட்டு தருவாங்க. ஆனா இந்த பனி புயல்ல சிக்கினவங்களை வந்து மீட்க முடியாது. ஏன்னா அது மேல அது மேல அது மேல பனி உழுந்து உழுந்து அந்த பாடி டெப்த்துக்கு போயிடும். எங்க இருக்குன்னு கண்டே எவ்வளவு தூரம் தோண்டுவாங்க, இவங்களும் அந்த பனி தாக்கிடும்ல. அதனால பனி புயல்ல பாடி போச்சுன்னா எடுக்கிறது ரொம்ப கஷ்டம்.
எவ்வளோ கெஞ்சினாங்க. ஆண்டவர் மேல உள்ள அந்த ஆசை, தமிழ்ல இருக்குல்ல, அடை அன்பிற்கும் உண்டோ அடைக்குந்தாள். அன்பை தாப்பால் போட்டு அடைச்சி வைக்க முடியாது. ஆண்டவர் மேல அவருக்கு இருந்த அந்த வைராக்கியமும் பாசமும் ஜீவனை பெருசா நினைக்கல, பனிப்புயலை பெருசா நினைக்கல. நான் போனாலே போவேன், அந்த உள்ள ஒரு உந்து சக்தி போனார், அவ்வளவுதான். அதுக்கு மேல சுந்தர் சிங் என்ன ஆனார்னு யாருக்குமே தெரியல. பனிப்புயல்ல அவருடைய சரீரம் புதையுண்டு போச்சா தெரியல. அவருக்கு கல்யாணமும் ஆகலை. பொண்ணு பார்க்கும்போது சொல்லிட்டாரு, என் வாழ்க்கை வேற, எனக்கு பொண்ணு பார்க்காதீங்க, நான் சன்னியாசியாக தான் வாழ்வேன். திருமண வாழ்க்கையும் இல்லை, சந்ததியும் இல்லை. அவர் பாடி இருந்துச்சுன்னா இன்னைக்கு நம்ம ஒரு சமாதி கட்டி போய் தொட்டு பார்த்துருப்போம் இல்லையா? சமாதியும் இல்லை. பனி புயல்ல புதைந்து போனாரா, இல்லை தேவனோடு நடந்து ஏனோக்கு மாதிரி எடுத்துக்கொள்ளப்பட்டாரா, இல்லை மோசையை போல ஆண்டவரே அவர் சரீரத்தை எங்கேயா அடக்கம் பண்ணிட்டாரா? Nobody knows. இன்னைக்கு நம்ம வாழ்க்கைக்கு ஆதாரம் தேடிக்கிட்டு இருக்கிறோம். தெய்வத்தை மட்டுமே ஆதாரமாய் கொண்டு வாழ்ந்த பரிசுத்தவான்களுடைய அடிச்சுவடுகளை நம்ம பின்பற்ற வேண்டாமா? ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, எனக்கு நீங்க மட்டும்தான் ஆண்டவரே வேணும். எத்தனை பெரிய தெய்வம் ஐயா, உமக்காக நான் என்ன ஆண்டவரே செய்ய முடியும்? அந்த ஒரு ஆராதனையாவது நான் உமக்கு முழுசா தர்றேன் ஆண்டவரே. உங்களை ஆராதிக்க முடியாதபடி பிள்ளைகள் மேலிருக்கிற நுகத்தடிகள் இயேசுவின் நாமத்துல முறிக்கப்படுவதாக. தலைகளை நிமிர்ந்து நடக்க பண்ணுகிறவர் எப்பேற்பட்ட பிசாசின் பிடிகளில, ஆ பாரம்பரிய பிடிகளில ஆராதிக்க முடியாதபடி நாவுகள் கட்டப்பட்டிருக்குமானால் இயேசுவின் நாமத்துல கட்டுகள் அவிழ்க்கப்படுவதாக. ஆவியானவர் எங்கே உண்டோ அங்கே விடுதலை. எங்கெல்லாம் ஆராதனை ஜெபதூபமாய் ஏறெடுக்கப்படுவோம், சுகந்த வாசனையாய் அதை முகருகிற தெய்வமே. இப்போ இப்போ பிள்ளைகளுக்குள்ள இருக்கிற எல்லா கட்டுகள் இயேசுவின் நாமத்துல அறுட்டும். சிறைகள் சிறை பிடிக்கப்பட்டிருப்பார்களானால் இயேசுவின் நாமத்துல விடுதலையை நான் உச்சரிக்கிறேன். எல்லா தடைகள் அப்பா மாந்திரிகமானாலும் செய்வினை கட்டுகளானாலும் வேலை பழுவானாலும் பார்வோனின் தந்திரங்களானாலும் சூழ்நிலைகளானாலும் சிந்தனையில் இருக்கிற போர்க்களங்களானாலும் இயேசுவின் அதிகாரமுள்ள நாமத்துல இன்றைய நாள் ஒரு விடுதலையின் நாள், யூபிலியின் நாள் ஆரம்பமாகட்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். கரங்களை தட்டி தட்டி ரிசீவ், நான் பெற்றுக்கொள்றேன் ஆண்டவரே. அப்படி ஒரு விடுதலைப்பா, சிறை இருப்பிலிருந்து எனக்கு விடுதலை வேணும் ஆண்டவரே. நான் நினைத்ததை எல்லாம் செய்யணும் ஆண்டவரே. அப்பா உமது சித்தத்தை நிறைவேற்றணும். எந்த சூழ்நிலையும் என்னை தடுக்க கூடாது, எந்த காரண காரியங்களும் என்னை தடுக்க முடியாதபடி உமோடுள்ள உறவுல நான் பலப்படணுமே.
உம்மோடுள்ள உறவுல நான் பலப்படணும்ப்பா. உமக்கு எனக்கு ஒரு தொடர்பு வேணும். Nobody can break it. கைகளை உயர்த்துங்க. என் கரங்களை நீங்க பிடிச்சு கொள்ளணும். என்றேக்கும் இந்த கரம் உம்மை உயர்த்தி கொண்டே இருக்க வேண்டும் ஐயா. கைகளை ஆண்டவருக்கு நேரா உயர்த்தி ஒரே ஒரு வார்த்தை சொல்ல போறோம். எல்லாரும் சொல்லும், உங்களை உயர்த்துற துதி அது மாத்திரம் என் வாழ்க்கையை விட்டு போகவே கூடாது ஆண்டவரே. மரண பரியந்தம் கூட ஆண்டவரை பார்த்து சொல்லிக்கொண்டே இருங்க. என் கரங்களை நீங்க பிடித்து கொள்ளுங்க ஆண்டவரே. என் கரங்களை என்றைக்கும் விடாம தகப்பன் பிள்ளை கையை எப்படி பிடிப்பாங்களோ அந்த மாதிரி நீங்க பிடிச்சு கொள்ளுங்க ஏசப்பா. தேவ சித்தம் பரிபூர்ணமாய் நிறைவேறும்படி அந்த கூட்டங்களுக்காக ஏறெடுக்கப்படுகிற எல்லா ஜெபங்களுக்கும் தெய்வத்தின் கண்கள் திறக்கப்பட்டவைகளாய் செவிகள் கவனிக்கிறவைகளாய் இருக்கும்படி எல்லாரும் ஸ்தோத்திரம் பண்ணலாமா? ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். உமது சித்தத்தை எங்க வாழ்க்கையில நீங்க நிறைவேற்றுங்க. எதையுமே நினைக்க கூடாது. உங்க ராஜ்யம் கட்டப்படணும், உங்க அரசு வரணும், உங்க சித்தம் நிறைவேறணும். எங்க வாழ்க்கையில எங்க ஊழியத்துல நாங்க எதுக்கெல்லாம் முயற்சி எடுக்கிறோமோ எல்லாவற்றிலும் தெய்வத்தினுடைய கரம் இருக்க வேணுமா ஜெபிக்கிறேன். திருக்கரங்கள்ல ஒப்பு கொடுக்கிறோம். ஏற்று வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபத்தை ஏறெடுக்கிறோம் எங்கள் நல்ல தகப்பனே. ஆமென், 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 ஆமென். God bless you.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.